நமது நிகழ்ச்சி இன்று சிறப்பாகவே நடந்தேறியது. ஏற்புரையை வழங்க இந்நிகழ்ச்சியின் நாயகன், தோள்களில் புத்தகங்களையும் தோழிகளை நெஞ்சிலும் பார்ப்பதிலெல்லாம் கவிதைகளையும் சுமக்கும் மாம்பழ கவி யாழிசை மணிவண்ணனை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நினச்ச மாதிரியே ரொம்ப சரியாக திட்டமிட்டபடி போயிட்டுருக்கு நிகழ்ச்சி அப்படின்னு நினைக்கிறேன். நான் மட்டும் கொஞ்சம் குறைவாக பேசிட்டேன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். முயற்சி பண்ணுறேன் முடிஞ்ச வரையும். முதல்ல ஏற்புரை, அப்புறம் நன்றி உரை. ஏற்புரை கிட்டத்தட்ட நான் அவங்க ரேவதி எடுத்து சொன்ன கவிதைகள் எல்லாமே ஒரு முயற்சியாக, பரிசார்ந்த முயற்சியாக எடுத்துக்கிட்ட கவிதைகள். அதனால் அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம வந்து ஏதோ ஒரு ரொம்ப தீவிரமாக யோசித்து எழுதின கவிதைகள் அல்லது எல்லாராலும் பேசப்பட்ட கவிதைகளை விட்டு விட்டு அப்படி தான் நாங்கள் பேச்சாளரையும் தேர்வு பண்ணோம். இப்போ நம்ம வெற்றி இந்த மாதிரி நம்ம நண்பர்களே நிறைய பேர் இருக்காங்க. நம்ம பேச சொல்லியிருந்தா அடித்து பிச்சு உதறி இருப்பாங்க, அண்ணன் அப்படி இப்படி அப்படி இப்படி. அதை விட வேறு என்னவா நம்ம புதுமையாக என்ன செய்யலாம் அப்படின்னு தான் நம்ம வந்து அவங்கள மாதிரி ஒரு நடுநிலையாளரை நாங்கள் பேச அழைச்சிருந்தோம். அவங்க தேர்வு செய்து எடுத்து சொல்லிய கவிதைகள் எல்லாமே மிகவும் நானாக முயற்சி பண்ணி ஏதாவது வேறு வேறு மாதிரி யோசிப்போம் அப்படின்னு முயற்சி பண்ணி எழுதின கவிதைகள். அந்த மனைவிக்கு மேட்சிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறாங்க, அப்படியெல்லாம் நான் ஒரு நாளும் போனது கிடையாது. அது அந்த மாதிரியான ஆண்களை நான் பார்த்திருக்கிறேன் அப்படிங்கிறதுனால எனக்கு சில அனுபவங்கள் உண்டுங்கிறதுனால எனக்கு அதை வச்சு எழுதணும்னு தோணுச்சு. அதனால தான் அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து தேநீர் கடை, அதுவுமே கிட்டத்தட்ட ஒரு பரீட்சார்ந்த முயற்சி தான். அந்த டீ பாய்லரை வந்து சிவபெருமானோட டீ பாய்லரில் பட்டை போட்டிருக்கும், சிவபெருமான்லேயும் திருநீர் இருக்கும். அப்புறம் அது உங்களால் ஒப்பிட முடியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அகவயத்திற்கு முயற்சிக்கலாம். அவங்க என்கிட்ட கூட சொன்னாங்க, நீங்கள் உங்களை பற்றி உங்கள் கவிதைகளில் உங்கள் எழுத்தில் அதிகம் வெளிப்படுத்த மாட்டீங்களோ அப்படின்னு சொன்னாங்க. அது ஓரளவு உண்மை தான். என்னை பற்றி சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால் பொதுவாக ஏதாவது நமக்கு தெரிஞ்சதை சொல்லுவோம் அப்படின்னு, ஏதாவது நமக்கு கற்பனையாக ஏதாவது நம்ம யோசித்ததை சொல்லுவோம் அப்படிங்கிறனால நம்ம சொந்த வாழ்க்கையோ அல்லது என்னை பற்றியோ என்னுடைய உணர்வுகளை பற்றியோ எப்போவாவது தப்பித்தவரி கொஞ்சம் வந்துருக்கும். சுத்தமாக எழுதலைன்னு சொல்லலை, ரொம்ப அதை நான் மெனக்கெட்டு எழுதுவதில்லை. ஒருவேளை இனிமேல் அகவயத்துக்கு எழுதுவதற்கு முயற்சி செய்வேன்னு நினைக்கிறேன், பார்க்குறேன், முயற்சி பண்ணுறேன். மதியண்ணன் பேசுனதை வச்சு அவருக்கு சில பதில்கள் சொல்ல வேண்டியிருக்கு. ஆமாம், சிங்கப்பூர் மண்ணில் புரண்டவர் அப்படின்லாம் சொன்னார். அவர் பீச்சில் படுத்து கிடந்ததை சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். சில நேரம் பஸ்ஸை விட்டுருவோம், வேறு என்ன பண்ணுறது, காலையில் போக வேண்டாம் அப்படின்ட்டு தூங்குறதை தான் அவர் இப்படி சொல்லியிருக்காரு. வேறு ஒன்றும் நான் சிங்கப்பூர் மண்ணில் புரண்டு எழுந்து அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சிங்கப்பூர் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது அது ஒன்று உண்டு. கடல் பார்த்தல் அப்படி, ஆமாம் ஆமாம், அது சொன்ன மாதிரி நாங்கள் பெரும்பாலும் நம்ம நண்பர்கள்லாம், என்னோடய அலுவலக நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, இந்த வெள்ளிக்கிழமை ஆனால் சின்ராசை கையில் பிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி, சனிக்கிழமை ஆனால் மணியண்ணனை கையில் பிடிக்க முடியாது, பீச்சுக்கு போயிடுவார். 5 மணிக்கோட அன்றைக்கி வேலை நிறுத்திடுவேன், எவ்வளோ வேலை இருந்தாலும் போட்டுட்டு அப்படியே கிளம்பி போயிடுவோம். அது எப்போ முடியும் எப்போ வருவோங்கிறது அது அன்னைக்கு அங்கே தான் முடிவு பண்ண முடியும். அதனால் நியாயமாக சொல்லப்போனால் இந்த நூலை வந்து நாங்கள் சிங்கப்பூர் ECP பீச்சுக்கு தான் நான் வந்து சமர்ப்பணம் பண்ணியிருக்கணும். அங்கு தான் அவ்வளவு முடிவுகளும் எடுக்கப்பட்டன, அங்கு தான் வந்து நிறைய கலந்துரையாடி இருக்கோம்.
அதனால் அந்த இடம் எனக்கு சிங்கப்பூரில் நான் யோசித்தேன், நம்ம அங்கே தான் பண்ணணும் அப்படின்னு நிறைய தடவை அதை யோசிச்சிருக்கேன். அந்த கடற்கரைக்கும் கடற்கரை நண்பர்களுக்கும் எனது நன்றி. இன்னும் வந்து அவர் ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சவராம் கவிதையை, ரொம்ப குறுகான கவிதையாக இருக்குது, அது கவிதைக்கு செய்கிற துரோகம்லாம் சொன்னார். ரொம்ப கடினமான வார்த்தைகள். இந்த இயேசுநாதர் சிலுவையில் அறைஞ்சோன்னா அந்த நெத்தியிலேருந்து முள் கிரீடத்துலேருந்து கொஞ்சம் ரத்தம் வழிகிற மாதிரியான ஒரு நிலைக்கு நான் போயிட்டேன். கடைசி சீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு பயங்கரமான தாக்குதலாக இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அண்ணன் அவருக்கு எல்லா உரிமையும் உண்டு, என்னை கண்டிக்க தண்டிக்க எனக்கு அறிவுரை சொல்ல எல்லா உரிமையும் உண்டு. அவர் பேசையில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வார்த்தையும் எடுத்து நீங்கள் சலிச்சு எடுத்தீங்கன்னா தம்பிங்கிற வார்த்தை மட்டும் ஒரு 150 சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவ்வளோ தம்பி போட்டிருக்காரு. தலைமை ஒருங்கிணைப்பாளர் கூட எத்தனை தம்பி சொல்லியிருப்பாரான்னு தெரியல ஒரு உரையில. நன்றி அண்ணா. ஆமாம், அவர் சொன்ன மாதிரி ஆளுமைகளோட ஒப்பிட்டு அந்த கவிதைகளோடலாம் ஒப்பிட்டு என்னை சொன்னார். அந்த இடத்திற்கு என்னை ஒப்பிடும் அளவுக்கு அது நான் கொஞ்சம் வந்திருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு பெரும் மகிழ்ச்சி தான். நான் இன்னும் எழுதுவேன். என் ஆயுள் வரை நான் கவிதையோடு உறவில் இருப்பேன். அதனால் எப்போதும் இத்தோடு என் கவிதை பயணம் முடிந்து விடுவதில்லை. நான் என்னால் முடிந்தவரை நீங்கள் சொன்ன கருத்துக்களை மனதில் கொண்டு நான் இன்னும் நல்ல கவிதைகளை எழுதுவதற்கு முயற்சி செய்வேன் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஏற்புரை போதும், நன்றி உரைக்கு போயிடுவோம். நான் பல மேடைகளில் சொல்லியிருக்கேன். நான் வந்து கவிதை எழுத வந்து எப்படி வந்து எனக்கு கவிதை பிடித்தது, எப்படி வந்து நான் கவிதை எழுதினேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த மேடைகள்லாம் இல்லாத, அந்த நிகழ்வுகள்லாம் இல்லாத ஒருவர் இன்று அதிசயமாக வர இங்கே வந்திருக்கிறார். அவரை நான் உங்கள் எல்லாருக்கும் அறிமுகப்படுத்த வைக்கணும்னு நினைக்கிறேன். அவர் மூலமாக தான் நான் எழுத ஆரம்பித்தேன். மாமா காமு மாமா அவர்கள் கொஞ்சம் எந்திரிச்சு நில்லுங்க ஒரு நிமிஷம். அப்படியே நில்லுங்க. அவர் அவர் தான் வந்து அவர் எழுதின கவிதையை வச்சு தான், நான் வந்து நன்றி நன்றி உட்கார். மாமா எழுதிய கவிதையை பற்றி தான் அவர் முதல்ல நான் 7ஆம் வகுப்பு படிக்கல ஒரு கவிதை எழுதியிருந்தார். அக்காவுக்கு வந்து ஒரு கவிதை எழுதி கொடுத்து அவங்க வந்து பள்ளிக்கூடத்தில் 3வது பரிசு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதற்கப்புறம் தான் ஒரு இப்படி தான் இது கவிதை போல் இருக்கு அப்படிங்கிற ஒரு தன்னுணர்ச்சி எனக்கு வந்து அதன் பிறகு அவர் மூலம் அவர் போட்ட ஒரு விதையில தான் நான் எழுத ஆரம்பித்தேன். அவருக்கு நான் எல்லா தொகுப்புலையும் அவர் பேர் நன்றியில் இருக்கும். அவர் இதுவரை யாரும் பார்த்தது கிடையாது. இன்னைக்கு தான் அவர் இந்த நிகழ்வுக்கே வந்திருக்காரு. மாமாவுக்கு என் மனமார்ந்த நன்றி. சரி, அதுக்கப்புறம் வந்து அச்சகம். இந்த புத்தகம் அச்சடிக்கப்பட்டது வந்து ஆதவன் பிரிண்டர்ஸ், அந்த வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க. எல்லா நன்றியுமே வீடியோலையும் நாங்கள் சேர்த்துருந்தோம். அவங்க ரொம்ப குறுகிய காலத்தில், குறுகிய காலம்னா எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு 24 மணி நேரம் இருக்குமா? 24 மணி நேரத்துக்குள்ளே எல்லாமே நம்ம வந்து பிடிஎஃபாக அனுப்பிச்சிட்டோம். அனுப்பிச்சிட்டு 24 மணி நேரத்துக்குள்ளே பிரிண்ட் பண்ணி நாளை சாயந்தரம் உங்களுக்கு வந்துடும். நாளை சாயந்தரம் அவங்க புக்கு ரெடி ஆச்சுன்னா அன்றைக்கி நைட்டே வந்து சென்னையிலேருந்து அறந்தாங்கி போகிற பஸ்ஸில் தூக்கி போட்டாச்சு. தூக்கி போட்டாச்சுன்னா மறுநாள் காலையில் அறந்தாங்கி, அதுக்கு அடுத்த நாள் புதுக்கோட்டை, அதுக்கு அடுத்த நாள் சிங்கப்பூர். மொத்தம் 3 நாள் 4 நாட்கள் தான் அந்த புத்தகத்தோட வேகம்.
அவ்வளோ வேகமாக வந்தது. அந்த புத்தகத்தை கொண்டு வந்து சேர்ப்பதற்காக உதவி செய்தவர்கள் வந்து தம்பி பாண்டி வந்திருக்காரு. பாண்டி அவங்க கம்பெனியில் உள்ள நண்பர்கள் மூலமாக கொஞ்சம் கொண்டு வந்தோம். என்னோட நிறுவனத்தில் இருக்கிற பாண்டியராஜன் என் தம்பி. அப்புறம் என்னோட நிறுவனத்தில் இருக்கிற மோகன், அவர் இன்னைக்கு வர்றேன்னு சொன்னார், வரலன்னு நினைக்கிறேன். அவரும் கொஞ்சம் கொண்டு வந்தார். அந்த மாதிரி நண்பர்களோட உதவினால அந்த புத்தகம் ரொம்ப சீக்கிரமாக வந்து சேர்ந்துச்சு. அதனாலையும் இந்த நிகழ்வு அது அந்த படபடப்பு எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. எப்போ புத்தகம் வந்தால் தான் நம்ம வந்து அதை உறுதி பண்ண முடியும். ஏன்னா அறிவிப்பு எல்லாமே பண்ணியாச்சு, தேதியெல்லாம் குறிச்சாச்சு, புத்தகம் கைக்கு வரல அப்படிங்கிறனால அந்த படபடப்பு இருந்தது. அதையெல்லாம் தீர்த்து வைத்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நன்றி. அப்புறம் வயலின் வாசித்தாங்களோ ஒரு சின்ன பொண்ணு, இந்த பேருக்கு ஏற்ற மாதிரின்னு சொன்னோம்ல, ரொம்ப ரொம்ப அருமையான என் கவிதைகளை தெரிந்தோ தெரியாமலோ வயலின் வந்துக்கிட்டே இருக்கும். கவிதை வரி சில கவிதைகளை வயலின் பற்றி நான் எழுதிருக்கேன். ஒரு 3 நாளாவது இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் வயலினை பற்றின எனது அறிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா 0 தான். எனக்கு வயலினை பற்றி எதுவுமே தெரியாது, பார்த்துருப்பேன் அவ்வளோதான். அதை பற்றி எனக்கு எந்த புரிதலும் கிடையாது. ஆனால் அதை நான் எழுதிக்கிட்டே இருக்கிறேன். அந்த மாதிரி அந்த ஒரு வயலின் இசை நிகழ்ச்சி எனக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த நீதிபாண்டி தான் அவங்களோட தொடர்பு கொடுத்தாரு. அந்த மாணவி வயலின் வாசித்த நிபுணமதிக்கு எனது நன்றி. அப்புறம் பாடல் பாடினாங்க ஜானவி, அவங்களும் சிறப்பான குரல் தான். இந்த நிகழ்வில் வந்து கலந்துக்கிட்ட அல்லது பங்கேற்பு செய்த எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்லாருக்குமே என்னென்னா நாங்கள் எதுவுமே தனியாலாம் அவங்கள ப்ராக்டிஸ் பண்ணவே இல்லை. தீபக்கா இருக்கட்டும், ஜானவியாக இருக்கட்டும், அந்த வயலின் உங்களுக்கு என்ன தெரியும், நாங்கள் இதுதான் எங்களுக்கு தேவை அப்படின்னோடனே அவங்க ஒன்று கொடுத்தாங்க. எல்லாமே வந்து வாட்ஸ்அப் மூலமாக தான் அவங்க கொடுத்தது எங்களுக்கு போதுமானதாக இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் தீபக்கெல்லாம் நாங்கள் எதுவுமே கொடுக்கல. ஒரு தடவை வாசிச்சு அனுப்ப சொன்னோம், அனுப்புனாரு. ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது. அவருக்கு எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை, ரொம்ப தெளிவாக இருந்தது. அந்த நிகழ்வை ரொம்ப சிறப்பாக ஒருங்கிணைப்பு செய்த வினோத் மற்றும் ஜானவி, தீபக் மூவருக்கும் நன்றி. எல்லாரும் ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த ஏஐ வீடியோ நாலுமே அந்த வீடியோ. அப்புறம் புத்தக பிரியர் பிரகாஷ், புத்தகம் அவர் எப்போதுமே வந்து அவர் ஒரு நடமாடும் நூலகம். நடமாடும் நூலகம் நம்ம எல்லாரும் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, அவர் நிறைய அறிவு தெரிஞ்சு வச்சிருப்பார் அப்படின்னு. ஆனால் இவர் அறிவுபூர்வமானவர், தெரிந்து வைத்திருப்பவர் மட்டுமல்ல, புத்தகங்களை சுமந்து கொண்டே அலைகிறவர். அதனால் நூலகத்தில் எப்படியும் புத்தகம் இருக்கும். பிரகாஷை பார்த்தீங்கன்னா ஒரு பேக் இருக்கும், பேக்கில் எப்பவும் புக்ஸ் இருக்கும், ஏதாவது ஒரு புக்ஸ் இருக்கும். ஒரு திரு பிரகாஷ் அவர்களுக்கு எங்களது நன்றி. வெற்றி, அழகுராஜன், மாரிமுத்து இவர்களெல்லாம் எப்போவுமே எங்களோட எல்லா இடத்துலையும் சந்திப்புகளையும் கூட இருக்கிறவங்க. தொடர்ந்து ஏதாவது உதவி வேணுமா வேணுமான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவர்கள் நிறைய உதவி எங்களுக்கு செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வை பொறுத்தவரையும் நாங்கள் வந்து அவர்களுக்கு அதிகம் வேலை, ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் நாங்கள் சந்தித்து பேச தொடர்பு கொள்ள நேரம் குறைவாக இருந்தனால அவரை நம்ம அதிகமாக வேறு எங்கேயும் போட்டு இழுக்க முடியல. ஆனாலும் அவர்கள் தொடர்ந்து எங்களுக்கு எல்லா வகையிலும் உதவி செய்திருந்தார்கள். அண்ணன் அழகுராஜன், நண்பர் வெற்றி மற்றும் மாரிமுத்து, அவர் மூவருக்கும் எனக்கு நன்றி. முன்றில் குழுமங்களின் அதிபதி திரு நீதி. நீதி எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவரை பற்றி நான் சொல்லணும், கொஞ்சம் தன்னலமற்றவராக இருக்கிறாரு. நான் வரையில் மதியானம் கூட பேசிட்டு வரையில், இப்போ நானாக இருக்கட்டும், என்னோடய ஒப்பிட்டு பார்க்குறேன் அவரை வந்து, நான் யாராக இருக்கட்டும், நம்மில் யாராக இருக்கட்டும், நம்ம வந்து நம்மை முன்னிலைப்படுத்துவதை தொடர்ந்து செய்துவோம். இப்போ நான் இந்த கவிதை தொகுப்பு கூட என்னை நான் முன்னிலைப்படுத்த செய்து கொண்ட ஒன்று தான். ஆனால் அவர் அதை செய்ய மாட்டார். அவர் சக நண்பர்களை கூட இருக்கிறவங்கள, பாலுமணி மாறன் எப்போவுமே ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பார், தங்கமின் பாலுமணி மாறன், சக நண்பர்கள் மீது சக படைப்பாளிகள் மீது துளியும் உங்களுக்கு அக்கறை இல்லை, நம்பிக்கை இல்லை, உங்களுக்கு அவர்கள் முன்னேற்றத்துக்கு நீங்கள் எதுவுமே செய்யலை அப்படின்னா அப்புறம் என்ன நட்பு, என்ன பழக்கம், எதுக்கு எழுதுறீங்க அப்படின்னு.
அடுத்தவர்கள் எழுதணும், மற்றவங்க நம்மள இருக்காங்க. இப்போ அவர் வந்து என்னை இப்போ நெருங்கி நான் பழகுறோம், நெருங்கி பழகுற ஒருவரையும் புதிதாக பழகுற ஒருவரையும் அவர் ரெண்டாக பார்க்க மாட்டார். புதுசாக பழகுறவங்களுக்கு என்ன உதவி தேவையானாலும் எப்படி செய்வாரோ அவ்வளோதான் நெருங்கி பழகுறவங்க செய்வார். நெருங்கி பழகுறவங்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து செய்வாரோ அதையே புதிதாக வரவருக்கும் செய்வார் அப்படிங்கிறதான் நீதியோட சிறப்பு. அவருக்கு எனது நன்றி. கவிஞர் பிரபாதேவி வரவேற்புரை வழங்கினாங்க. தனித்தமிழ், பிழை திருத்தம் புகழ் பிரபாதேவி, சன் டிவி புகழ், விஜய் டிவி புகழ்லாம் போய் இப்போ பிழை திருத்தம் புகழ் பிரபாதேவிங்கிற பேர் வந்துருச்சு. ஏன்னா நிறைய சிங்கப்பூரில் வெளிவரும் நிறைய புத்தகங்களுக்கு அவங்க பிழை திருத்தம் செய்வதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவருக்கு எனது நன்றி. அண்ணன் தியாகரமேச அண்ணன் வந்து நமக்கு மக்கள் தொடர்புன்னு போட்டிருந்தோம் வீடியோவில். அவர் வந்து எதுவுமே நம்ம சொல்லலாம் இல்லை, அவரால் பதிவில் முகநூல் குழுமங்களில் அல்லது இணையத்தில் எல்லா இடத்துலையுமே வந்து இந்த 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 நிகழ்வை பற்றி அவர் அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தார். அதன் மூலமாக அறிந்தவர்கள் இங்கு நிறைய பேர் வந்திருக்கக்கூடும். அண்ணனுக்கு எனது நன்றி. அப்புறம் இங்கே வெளியீட்டு நிகழ்வில் உதவி செய்ய வந்திருந்தாங்க, அழைத்திருந்தோம். கவிஞர் மோகனப்பிரியா, கவிஞர் கங்கா, கவிஞர் பிரியா ஜெயக்குமார் அவங்க, அப்புறம் பிரியாவோட அவங்களோட பொண்ணு மீரா, இவர்களுக்கும் எனது நன்றி. உணவு அப்புறம் மின் தூக்கி உதவி இதெல்லாம் செய்கிறதுக்காண்டி எனது அலுவலக நண்பர்களையும் உறவினர்களையும் கூட கேட்டிருந்தேன். நண்பர்கள்லாம் வந்திருந்தாங்க. தினேஷ், சபரி, பாஸ்கர், செல்வா, பிரகாஷ், வினோத் இவர்களுக்கும் எனது நன்றி. கிட்டத்தட்ட நன்றி நிறையா வந்துடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, முடிச்சிருவோம். நம்ம அதோட நிகழ்வின் இறுதி அங்கத்துக்கு நிகழ்வை முடித்துக் கொள்வோம், இன்னும் கொஞ்சம் தான். Vinod, voice of Paanan Vinod. Vinod எப்படின்னா, வினோத்தை பற்றிலாம் வினோத், இப்போ செந்தில், மதி இவங்களெல்லாம் பற்றி சொல்லணும்னா இந்த நிகழ்வுலாம் சொல்லி முடிச்சிட முடியாது. ஏன்னா நிறைய இருக்குது அது சொல்கிறதுக்கு. ஏதாவது ஒரு நிகழ்வு, ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும், நம்ம குழப்பத்தில் இருப்போம் அப்படிங்கிறப்போ ஏதாவது ஒன்று வந்து திடீர்னு அண்ணே இது வேணாம் இதுதான் அப்படின்ட்டு போயிடுவார். அப்புறம் அதுதான், வேறு வழி இல்லை. இங்கேயே நாங்கள் நிறைய முயற்சி செஞ்சு வச்சுருந்தோம். வேறு இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம்னு ஒரு குழப்பம் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கையில் அவர் சொல்லிடுவார், அண்ணே இது சரி வராது, இதுதான் நெறியாளருக்கு பெண் குரல் தான் வேணும் அப்படின்னு சொல்லிடுவார். சரி ஓகே, அப்படி இப்படி அப்படி இப்படி நிறைய அவர் நிறைய மாற்றங்களை எங்களில் செய்திருக்கிறார். அவருக்கு எனது நன்றி, அன்பு. அண்ணன் மதியை பற்றி தான் முதல்ல சொல்லிட்டேனே, அத்தான் சொல்கிறது படுத்திட மனுஷனானியா. சரி, அது தனியாக பேசிக்குவோம். மதியண்ணனுக்கு அன்பும் நன்றியும். எல்லா வகையிலும் பங்களிப்பு செய்திருக்கிறார். என்னுடைய சொந்த வாழ்விலிருந்து எழுதுவதிலிருந்து எல்லா வகையிலும் அவர் என்னோடு உடன் இருக்கிறார். அவருக்கு நன்றி சொல்வது நான் எனக்கு நன்றி சொல்லிக் கொள்வது போல அவருக்கு நன்றி. செந்தில் சார், செந்தில் அலர் பதிப்பகத்தார். அவருடைய அலர் பதிப்பகத்தின் முதல் வெளியீடாகவும் எனது 5வது தொகுப்பாகவும் தான் அந்த நூல் வெளியீடு நடந்து கொண்டிருக்கிறது. அவரும் இதில் வினோத்துக்கும் செந்திலும் வந்து இந்த வீடியோ ரெடி பண்ணது, இந்த ஏஐயில் ஒர்க் பண்ணதுன்னு ஏகப்பட்ட வேலை. ஒரு வாரமாக நான் என் வேலையை பார்த்துக்கிறேன், எனக்கு வேலை இருந்துச்சு. அவங்க இந்த வேலையை வந்து மெனக்கெட்டு பார்த்துக்கிருந்தாங்க, இரவு பகல் பாராமல்.
அதையெல்லாம் வந்து ஒரு வார்த்தையில் இங்கு நின்று நன்றின்னு சொல்லிவிட்டு போவதால் அது அது அந்த அந்த இடத்தை எட்டி விடாது என்று நினைக்கிறேன். அதை நான் எப்படி சொல்வதென்று தெரியவில்லை. அவருக்கு எனது நன்றி. அப்புறம் கவிஞர் ரேவதி அவங்களும் அப்படிதான். அவங்க கேட்டோன்னே அவங்களோட கட்டுரையெல்லாம் படித்து பார்த்துட்டு அவங்க சரி இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருக்குது பண்ணுறீங்களா அப்படின்னோடனே நான் எப்படி எழுதுவேன் என்னென்னு கூட அவங்க பார்த்துருக்காங்களா என்னென்னு தெரியல, சரி பண்ணுவோம் அப்படின்ட்டாங்க. இருந்தாலும் அவர் மதிய அளவுக்கு இல்லாட்டியும் அவங்க அதை ரொம்ப காயப்படுத்தலை. அவர்களுக்கு நன்றி. நல்ல பேச்சு. ஆமாம், நான் அதை மறுபடியும் மறுபடியும் அதை நான் சொல்லிக்கிறேன். திரும்ப திரும்ப நான் எதிர்பார்த்த மாதிரி, நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு பூசப்பட்ட அல்லது ஒரு சிறப்பான கவிதைகள் அப்படின்னு எடுத்தாளப்படாமல் அதை மட்டும் சொல்லிவிடாமல் என்ன குறை இருக்குது அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. அதுதான் நான் வேணும்னு நினைக்கிறேன். சிங்கப்பூரில் மட்டுமல்ல, எங்கு எழுதுகிறவர்களுக்கும் அது தேவை. அதை அவங்க சொன்னாங்க, வரவேற்புக்குரியது. இந்த மாதிரியான உரைகள், இந்த மாதிரியான பேச்சுகள் தொடர்ந்து சிங்கப்பூரில் நடக்கணும்னு தான் எங்களோட விருப்பம். அவர்களுக்கு எனது நன்றி. அப்புறம் இந்த அணிந்துரை எழுதி கொடுத்துருந்தாங்க சம்யுக்த மாயா, அவங்க ஊரில் இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். சிறப்பான 2 கவிதை தொகுப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அவர்களுக்கு எனது நன்றி. எப்போதும் எங்களோட கவிதை உரையாடலில் இருக்கும் கவிஞர் சுபாஷ் செந்தில்குமார் மற்றும் பிரியா கணேசன். நான் எனக்கு தனிப்பட்ட முறையில் வந்து ஏதாவது எங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இல்லை, ஏதாவது கவிதைகள் சார்ந்து நாங்கள் பேசிக்கொள்வது, நல்ல கவிதைகளை படித்தால் பகிர்ந்து கொள்வது அப்படிங்கிற இடத்துல அவங்க எப்போதுமே எனக்கு உறுதுணையாகவும் ஆதரவாகவும் இருக்கும் கவிஞர் சுபாஷ் செந்தில்குமார் மற்றும் பிரியா கணேசன் ஆகியோருக்கு நன்றி. அப்புறம் நூலகம், எல்லா நம்ம தமிழ் நிகழ்வுகள் அப்படின்னாலே நூலகத்திலேருந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. நூலக அதிகாரி திரு அழகிய பாண்டியன், நிர்மலா, அப்புறம் அண்ணன் திரு மற்றும் நூலக மற்ற நண்பர்கள் எல்லா அனைவருக்கும், நூலகத்திற்கும் தேசிய நூலக வாரியத்திற்கும் எனக்கு நன்றி. நூல் வெளியீடு பற்றி சொல்லணும். நூல் வெளியீடு வந்து அண்ணன் கீகோ மற்றும் கருணா அவங்களுக்கே தெரியாது அவங்க தான் வெளியிட போகிறாங்க, அவங்க தான் வாங்க போகிறாங்கன்னு. நெறியாளர் அறிவித்த பிறகு தான் தெரியும் அவங்க நம்மளை தான் கூப்பிடுறாங்க அப்படின்னு. அதை நாங்கள் யார்ட்டையும் சொல்லலை, யார்ட்டையும் பகிர்ந்து கொள்ளவில்லை. நமக்காண்டி முன்னாடியே சொல்ல வேண்டியதில்லை, நம்ம சொன்னால் அவங்க செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் அவங்கள வந்து யோசித்து வச்சிருந்தோம். அண்ணன் கீகோ மற்றும் கருணா அவர்களுக்கு எனது நன்றி. ஆமாம், ரொம்ப நல்ல கருணா. அப்புறம் இங்கு வந்திருக்கும் அனைத்து நண்பர்கள் மற்றும் உறவினர்கள், இலக்கியவாதிகள் அனைவருக்கும் நன்றி. அப்புறம் நெறியாள்கை பற்றியும் பேசணும். நெறியாள்கை ஹரிவர்தினி அவங்களையும் நாம் அதை நேர எப்போ கொடுத்துருப்போம், அந்த என்ன பேசணும் அப்படிங்கிறத நேற்று தான் நாங்கள் கொடுத்தோம். நேற்று மதியத்துக்கு மேலே சாயந்தரம், ஆமாம், கிட்டத்தட்ட இரவாகிவிட்டது. இதை தான் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னு கொடுத்துட்டோம். அவங்க அதுக்கப்புறம் அதன் பிறகு அவங்க ரெடி ஆனாங்க. எல்லாமே கொஞ்சம் குறிப்பிட்ட, ஏன் இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே கொடுத்த ஒருத்தராக செய்ய முடியும் அப்படின்னு நாங்கள் நம்பினோம். எல்லாருமே செஞ்சாங்க. எல்லாருக்கும் அந்த திறமை இருந்தது. அது எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொடுத்தோம். அப்புறம் நண்பர் விக்னேஷ் ஃபோட்டோகிராஃபர் அவருமே வந்து பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா பண்ணி கொடுத்துட்டாரு. ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்துருந்தாரு. எல்லா நண்பர்களுமே கிட்டத்தட்ட நான் ஒரு சிலரை விடுபட்டு இருக்கோம், யாரும் வருத்தப்படாதீங்க. ஏன்னா எழுதி வச்சதில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். திரும்பவும் நான் அலுவலக நண்பர்கள், உடன் பணியாற்றுபவர்கள், அப்புறம் உறவினர்கள், சிங்கப்பூர் பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த நண்பர்கள், இலக்கியவாதிகள் எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். மிக்க நன்றி, மகிழ்ச்சி.
ஏற்புரையையும் நன்றியுரையையும் வழங்கிய கவிஞர் யாழிசை மணிவண்ணன் அவர்களுக்கு நன்றிகள். அவருக்கு இன்னொரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். அப்படியே எல்லாரும் உங்களோட இடது பக்கம் பார்த்தீங்கன்னா அங்க வந்து புத்தகங்களை வந்து விற்பனைக்கு வச்சிருக்காங்க. நீங்க இங்க வந்து இவ்வளோ நேரம் இந்த நிகழ்வுல இருந்ததுக்கு அந்த புத்தகத்தை வாங்காம போனா அது வந்து நான் எதுவும் சொல்லலை, நீங்களா முடிவு பண்ணிக்கோங்க. இது வந்து புத்தகத்தின் விலை வந்து 20 வெள்ளிகள். இந்நிகழ்வில் குறைந்தபட்சம் 10 வெள்ளிகள் கொடுத்து புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம். 50% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும் போய் வாங்கிக்கோங்க. இன்றைய நிகழ்ச்சி சிறப்பாகவே நடந்தேறியது. அதற்கு வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் மிகுந்த நன்றிகள். இந்நிகழ்ச்சியை நெறியாள்கை செய்யும் வாய்ப்பினை எனக்கு அளித்த மற்றும் குழுவினர் மற்றும் அலர் குழுமங்களுக்கு எனது நன்றி. ஒரு நூலகம் திறக்கப்படும் போது 100 சிறைச்சாலைகள் மூடப்படுகின்றன அப்படின்னு அறிஞர் அண்ணா சொன்னாரு. நிறைய படிப்போம், படிக்கணும். நூலகத்துலதான் இருக்கோம். இந்த புத்தகத்தை ஃபர்ஸ்ட் வாங்கி படிக்க ஆரம்பிச்சிருங்க. நல்ல கவிதைகளை அழகான தமிழில் கேட்ட மகிழ்வோடு விடை பெற்றுக் கொள்வோம். நான் மோகன் ஹரிவர்த்தினி. நன்றி, வணக்கம்.